அருள்மிகு திருவலம் சிவானந்த மௌனசாமிகள் ஜீவசமாதி 36ஆம் ஆண்டு மகா குரு பூஜை மார்கழி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அடிப்படையில் வேலூர் மாவட்டம் காட்பாடி திருவலம் கிராமத்தில் நடைபெற்ற காணொளி வழங்கிய ஐயா ஞானவேல் ஆற்காடு அவர்களுக்கு மிக்க நன்றி.
திருவலம் சிவானந்த சாமி ஜீவசமாதி நட்சத்திர இன்று குரு பூஜை. சிவானந்த சாமி ஜீவசமாதி திருவலம். சிவாய நம. 36வது ஆண்டு. திருவலம் சாமி தவம் இருந்த பலாமரம் 3000 வருஷத்துக்கு முன்ன பலாமரம் இது. சாமி தவம் காஞ்சி பட்டு போயிட்டு இருந்தது. சாமி தவம் இருக்கும்போது கைப்பட்டு மறுபடியும் துளுக்க ஆரம்பித்து இந்த பலாமரத்தில் தான் இவர் தவம் இருந்த இடம். சிவாய நம. திருவலம் கோணிசாமி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
புல்லாகி பூண்டாகி புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் அசுரராய் முனிவராய் தேவராய் அப்படி எல்லா பிறப்பும். அப்போ தேவராக இருந்தால் கூட இந்த பூ உலகில், இந்த சம உலகில், அதான் இந்த பூமியில் பிறந்து மனிதனாக வாழ்ந்த பிறகுதான் அவர் அந்த பர சிவ கதியை அடைய வேண்டும். நம்மளாம் என்ன பண்றோம்? சிவ பதம் சொல்றோம். அப்போ அந்த நிலையை அடைய வேண்டும் என்றால்.
தலை மறந்தாலும் கண்கள் நின்றுணர்ந்து உன்னிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேன். ஓம் நமோ ஸ்ரீ குருதேவாய
இல்லை இல்லை, அது எடுக்கலான்னு பார்த்தா அது அப்படி.
சர்வதேவதா பிரசன்னாய சர்வாரிஷ்ட சர்வ.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள்.
Do Annadanam, poor feeding daily in Abhijit 9 between 11:30 a.m. to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும்
250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.